லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயை சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதயடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் திருமங்கை ஆழ்வார் அவர்களே திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 25வது பாசுரம் 2580வது நாள் பதிவேற்றம். 30 பாசுரங்களால் அனுபவித்திருக்கிறார் ஆழ்வார் திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தை. அதிலே இது 25வது பாசுரம். தலைவி பெருமாள் தன்னை விட்டு பிரிந்தது எண்ணி புலம்புகிற பாசுரங்களிலே இது 5வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் தசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்து அருள வேணும் துணிந்து. 25வது பெரிய திருமொழி பாசுரம். மின் இலங்கு திருவுருவும் பெரியதோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நரும் துழாய் மலரின் கீழே தாழ்ந்து இலங்கும் மகரசேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டே என்னை ஆளும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்சிருந்தி பொழிலினூடே புனல் அரங்கம் ஊர் என்று போயினாரே. ஸ்ரீரங்கம் போறாராம். என் ஊர் ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நீர்வளமிக்க திருவரங்கம் தான் என்னோட ஊருன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் குறிப்பால் உணர்த்துறார், நாம ரெண்டு பேரும் தனியா ஜலக்கிரீடை பண்ணுவதற்கு உகந்த இடம் அந்த இடம் என்று புலம்புகிறாளாம். தனியாக நாம் ஜலக்கிரீடை செய்வதற்கான ஊர் இருபுறமும் காவேரி பாய், நடுவிலே தீவாக ஸ்ரீரங்கம் இருக்கிறது என்று குறிப்பால் உணர்த்துகிறார் தலைவிக்கு. ஆனாலும் இவளுக்கு தெரியாமல் புலம்புகிறாள் என்று பெரியவாச்சான்பிள்ளையுடைய விளக்கம்.
என்ன சொல்கிறார்? மின் இலங்கு திருவுருவம், மின்னலை போல பளபளவென்று விளங்குகிற திருமேனி. ஒரு சந்தேகம், ஆழ்வார்கள் எல்லாரும் கார்வண்ணன் கருமுகில் வண்ணன் எல்லாம் தான் பேசுறாங்க, இவர் மட்டும் எப்படி மின் இலங்குன்னு சொல்றாருன்னா அதுக்கு ஒரு உதாரணம், அதுக்கு சமாதானத்தை சொல்றாங்க வைஷ்ணவாச்சாரியர்கள். கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தினுடைய ஒளி படுதான் உடம்புல, அதனால அது மின்னல் மாதிரி இருக்கார் அப்படின்னு ஒரு அனுபவிக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். மின்னலை போல பளபளவென்று விளங்குகிற திருமேனி, பெரிய தோள், கரிமுனிந்த கை, கரி என்றால் யானை. ஒரு காலத்திலே கம்சனுடைய யானையான குவலயாபீடம் என்கிற யானையை தன்னுடைய கையாலேயே அடித்துக் கொண்டிருக்கிறான் கண்ணன். அப்படிப்பட்ட சிறப்புடைய பெரு திருக்கைகள், அவனுடைய கண், அவனுடைய வாய், அப்போதுதான் தானாக மலர்ந்திருக்கிற, அப்போதுதான் இருக்கக்கூடிய துளசி மாலை, அந்த திருசொலை துளசி பரிமளம் வைக்கக்கூடிய அந்த துளசி மாலை அணிந்திருக்கிறான். அதற்கு கீழே காதில் இருக்கிற மகர குண்டலம், இதையெல்லாம் எனக்கு காமிச்சிட்டான். காமிச்சிட்டு என்ன செஞ்சிட்டான்னா, என்னுடைய அழகையும் என்னுடைய அடக்கத்தையும் என் நெஞ்சையும் என்னுடைய கை வளையல்களையும் அபகரித்து கொண்டதோடு இல்லாமல் என்னை அவனுக்கே அடிமையும் ஆக்கி கொண்டு பொன்மலர்ந்த பரிமளம் மிக்க சுரபின்னை சோலைக்கிட்டே இருந்து போய் என்னை பார்த்து நீர்வளம் மிக்க ஸ்ரீரங்கத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. தலைவியான பரகால நாயகி சொல்றார், என் பக்கத்துல இருக்க அத்தனையும் முதல்ல தன் பக்கம் இருப்பதெல்லாம் காட்டிட்டு என்ன அப்படியே கொள்ள கொண்டு போயிட்டான். மின்னல் போல விளங்கக்கூடிய திருமேனியை முதல்ல காட்டினார்னா கார்வண்ண திருமேனி என்றும் கருமுகிலே ஒப்பார் வண்ணம் என்றும் முகில் உருவம் அடியாருக்குள்ளவன் தானே என்றெல்லாம் சொல்ல, இங்க மட்டும் மின்னலங்கு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் முதலே சொன்னதுதான். மேகத்தை கருணை மழைக்கு ஒப்பாக சொல்லுகிற பொழுதும் அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய சக்கரமானது ஒளி வீசுவது மின்னலை போல இருக்கிறது என்று சொல்கிறார். காளமேகத்தினுடைய நிறம்னா கருப்பா இருக்கணுமே, இது எப்படி மின்னல் பாருன்னா ஆழி கையில் வச்சிருக்கக்கூடிய சக்கரத்தினுடைய ஒளி அப்படின்னு சொல்றார். பெரிய தோள், அதற்கு தான் தோள் கண்டார் தோளே கண்டார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவனோட தோளை பார்த்தாலே தோளே அழகனாக இருக்கக்கூடியவன். கம்சன் ஒரு காலத்திலே தன்னுடைய மருமகனான கண்ணனால் தனக்கு ஆபத்து உண்டு என்று, தேவகியினுடைய புத்திரனால் தனக்கு ஆபத்து என்பதற்காகவே எங்கேயோ வளர்கிறான். அவன் எப்போது மதுராக்குள்ள நுழைஞ்சாலும் அவனை கொல்றதுக்குன்னே ஒரு யானையை மதம் ஊட்டின ஒரு யானையை வளர்த்தானாம். அந்த யானை தான் குவலயாபீடம். அந்த குவலயாபீடத்தை சாதாரணமாக கொண்ட கையை கொண்டவன். சரி, இதெல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் காமிச்ச உடனே நான் மயங்கி நிற்கும் போதே என்னிடமிருந்து என்னுடைய நலன், நலம், குணம், நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்கிற என்னுடைய ஆத்ம குணங்கள் பெண்ணுக்கே உரியதையும், என்னுடைய அழகு, மென்மைத்தன்மை ஆகிய தேகம் உடம்பிலே இருக்கக்கூடிய குணத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். நாணம் என்பது என்னன்னா தகாத காரியத்திலே மனம் இல்லாமல் இருந்து வெட்கப்படுவது. மடம் என்பது எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாது இருப்பது போல் இருக்கிறது. அச்சம் என்பது மிக சிறிய காரணத்திற்கு மனம் நடுங்குவது. பயிர்ப்பு என்பது தன்னுடைய தலைவனை தவிர வேறு பரபுருஷர்களுடைய ஆடை முதலியன மேலே பட்டால் அருவருப்புக் கொள்வது. இது எல்லாம் மனதுக்கு சம்பந்தப்பட்ட குணங்கள். இதை மட்டும் அவன் கையிலே படுத்திக் கொள்ளவில்லை. என்னுடைய உடலினுடைய அழகையும் என்னுடைய சிந்தையையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். என்னை ஆளும்போது என்னை ஆள வருகிறவன் எனக்கு தருவான் தன்னை என்று நினைத்தால் என்னுடைய சர்வத்தையும் அபகரித்து கொண்ட போனது மட்டுமல்ல, அவற்றை சுமந்து கொண்டு போவதற்கு ஆளாக என்னையே எடுத்துட்டு போறான். ஒருவனுடைய வீட்டில் கொள்ளடிக்க புகுந்து எல்லாத்தையும் எடுக்கிறவன் அந்த வீட்டுக்காரனையே கூப்பிட்டு அவன் தலையில எல்லாத்தையும் ஏற்றி எடுத்துட்டு போற மாதிரி எனக்கு நல்லது பண்ண வரா மாதிரி வந்து என்னையே அவனுக்கு அடிமைப்படுத்தி கொண்டு போகும்போது அதற்கு காரணமாக என்னையே உட்படுத்தி கொண்டான் என்று சொல்லிவிட்டு, இங்கே எங்கே போகிறேன் என்றால் நான் ஸ்ரீரங்கம் போகிறேன் என்று சொல்லிவிட்டு பிரிந்து விட்டான் என்று சொல்லுகிற பாசுரம். இந்த பாசுரம் தன்னுடைய ஆத்ம குணங்களையும் தேக குணத்தையும் திருடிச் சென்று விட்டான் பெருமாள் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகியாக ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிப்போம். மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலக்கும் மகழசேர் குழையும் காட்டி என்னலனும் என்னிடையும் என் சிந்தையும் என்னவளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்சுருத்தி பொழிலின் ஊடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வியாப்தனாவா பிரகதே சுபாவாதம் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.